Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி வந்து செய்ய போகிறோம். சிக்கனுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கோங்க பாருங்கள். இன்றைக்கி சிக்கனில் இந்த பிரியாணி வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸை வச்சு அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சிக்கனை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கிட்டு வரும்போதே இந்த மாதிரி நல்லா பீஸ் வந்து பெருசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க. இப்போ வந்து இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நல்லா ஏழு தடவை நல்லா கழுவியிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துடலாங்க. மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சிக்கனில் கவுச்சி ஸ்மெல் வராத வராத இருக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கப் தயிர் வச்சுருக்கேன். தயிர் வந்து கொஞ்சமாக நான் வந்து விட்டுட்டு கொஞ்சமாக வச்சுக்க போகிறேங்க. அடுத்து வந்துட்டு நமக்கு தேவையான சால்ட் உப்பு வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நாம் வந்து தயிர், மஞ்சத்தூள், சிக்கன் இதில் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. நல்லா இந்த தயிரெல்லாம் நல்லா இறங்குற அளவில் நாம் பூசி நல்லா ஊற வச்சுட்டோம். அடுத்து அந்த பீஸை எடுத்து நான் வந்து ஒரு கோடு வந்து போட்டுக்கிறேங்க. லைட்டாக கிழிச்சு விட்டுறேன். அப்போ தான் நமக்கு அந்த சாரெல்லாம் இறங்கும். இப்போ நான் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்துட்டு போட்டுடுறேங்க. போட்டுட்டு நமக்கு தண்ணி அரிசி கழுவுறதுக்கு இப்போ வந்து நாம் தண்ணி விட்டுடலாங்க. தண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா தாராளமாக விட்டு நல்லா கையை விட்டு நல்லா அலசி பால் போக நம்ம இந்த மாதிரி நல்லா கையை விட்டு நல்லா பால் போக அரி அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துடணுங்க. கழுவி எடுத்து ஒரு நான் அஞ்சு தடவை கழுவிக்கிறேன். அடுத்து கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து நல்லா வெள்ளையாக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதை அப்படியே வீர ஊற விட்டுருங்க. இப்போ நாம் வந்து அடுத்து வந்து பிரியாணிக்கு தேவையான வெங்காயத்தை வந்து கட் பண்ண போகிறோம். நீட்டு வாக்கில் எப்போவுமே பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நீட்டு வாக்கில் தான் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணணுன்னா நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை வந்து வதக்கும் போது நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்து தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணிட்டேன். அடுத்து பச்சை மிளகா ரெண்டு வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து தேவையான அளவு நான் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நெய் வந்துட்டு நான் மூணு டீஸ்பூன் வந்து விட்டுக்கிறேங்க. மூணு டீஸ்பூன் நெய் விட்டுட்டேன். இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்துட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு வெங்காயம் நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நான் சேர்த்துட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது அதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா சிவக்க இந்த வெங்காயத்தை வந்து வதக்கிடணும். ரொம்பவும் வதக்கக்கூடாது, ஓரளவுக்கு வ வதங்கினா போதுங்க. அடுத்து ரெண்டு தக்காளியை வந்து நான் வந்து சேர்த்துட்றேன். அந்த தக்காளியும் நம்ம வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியை நல்லா வதக்கி சால்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து சேர்த்துட்றேங்க. தக்காளி வதங்கிறதுக்காக சால்ட்டு வந்து சேர்த்துட்டேன். தக்காளி வந்து இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுட்டேங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துடலாம். இப்போ இப்போ நல்லா பச்சை ஸ்மெல் போயிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வச்சுருந்த கா அரை கப் தயிரில் ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்றேன். தயிரையும் சேர்த்து நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நாம் வந்து மசாலா ஐட்டம் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து காஷ்மீர் சில்லி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவில் கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்றாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லிங்க, புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லாவே வதக்கிடலாம். இப்போ வதக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாம் வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போயிருச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அடுத்து சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் வந்து இப்போ நாம் சேர்த்துடலாம். இப்போ நாம் வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வத்துற அளவில் நல்லா நம்ம பெரட்டி விட்டு நல்லா இப்போ வேக வச்சு எடுத்துட்டோம். அடுத்து சிக்கனுக்கு தேவையான மசாலா அரை டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலாங்க, அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். இப்போ இந்த மூணு மசாலையும் நம்ம போட்டுட்டோம். போட்டு நல்லா நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவில் நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா வதங்கணும். இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம். பிரியாணிக்கு தேவையான தேங்காய் பால் வந்து ஒன்றரை கிளாஸ் வச்சுருக்கேங்க. நல்லா திக்கான பால் வந்து நான் வந்து நல்லா அரைச்சி வடிகட்டி ஒன்றரை கிளாஸ் வந்து இப்போ ஊற்ற போகிறேன். இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன். அடுத்து ஒரு அரை கிளாஸுங்க. இப்போ தேங்காய் பால் வந்து ஒன்றரை கிளாஸ் விட்டுட்டு அடுத்து வந்து நாம் வந்து தண்ணி ஒன்றரை கிளாஸ் விட போகிறோங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நம்ம வந்து மூணு கிளாஸ் தண்ணி விட போகிறோம். அது ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால், ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டு நாம் இப்போ ஊற்றி நல்லா ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு நாம் வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டேன். அடுத்து வந்து நாம் வந்து கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு நம்ம ஒரு கொதி விட்டு உடனே நம்ம வந்து அரிசியை வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். பத்து நிமிஷம் மட்டும் போதுங்க. இப்போ அரிசியை வந்து நான் ஊற வச்ச அரிசியை வந்து பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துட்றேங்க. இப்போ ரைஸை சேர்த்துட்டு நாம் வந்து ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நாம் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக புதினா நான் வந்து ஏற்கனவே போட்டதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டேங்க. ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அடுத்து நான் வந்து விசில் போட்டுக்க போகிறேன். மூடியும் சே மூடி போட்டுட்டேன். இப்போ ஒரு ஒரு விசில் வந்தால் போதுங்க. ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நாம் இப்போ ஆற வச்சு பிரியாணியை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்க பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிக்க போகிறேன். நல்லா லெக் பீஸோட வெங்காயத்தோட நல்லா தயிர் போட்டு நல்லா நல்லா சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக செம்மையாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.